விளாம்பழம் ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பிள்ளையார் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்ட ரெண்டு விளாம்பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம உடச்சிக்கலாம். உடைக்கிறப்ப பார்த்து உடைங்க, கையிலக்கு இது பட்டுறப்போது. இது காயாக இருக்கப்போ தான் உடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது பழமாயிடுச்சு அப்படின்னா அந்தளவுக்கு உடைக்க கஷ்டமாக இருக்காது. இப்போ நம்ம வந்து உடைச்சாச்சு. அதோட ஸ்மெல் வந்து மோஸ்ட்லி யாருக்குமே பிடிக்காது. இதில் அதிகமாக வந்து விதை தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த சதைப்பகுதியை வந்து வேறு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ வேறு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட டேஸ்ட் வந்து வெறுமனே சாப்பிட்டோம் அப்படின்னா புளிப்பாக தான் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணுறதுலேயே நாட்டு சக்கரை வந்து கரைஞ்சி நல்லா ஜாம் பதத்துக்கு வந்துடும். எந்த அளவுக்கு ஜாம் மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதோட டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இலந்த வடகம் வந்து டேஸ்ட்டு வருது. இது கூட கொஞ்சமாக நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். சுவையான ஈஸியான விளாம்பழம் ஜாம் வந்து ரெடி. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.